கந்தபுராணம் பகுதி இருபது. கந்தனின் கந்தபுராணம் தொடரில் நாம் இதுவரை பத்தொன்பது பகுதிகளை பார்த்தோம். இன்று இருபதாவது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? முருகப்பெருமான் வீரபாகுவை அழைத்தார். வீரபாகு, நான் யாரையும் அழிக்க வேண்டும் என்று நினைப்பவன் அல்ல. என்னை தனிப்பட்ட முறையில் திட்டுபவர்களை கூட பொறுத்து கொள்வேன். ஆனால் என் அடியார்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அதை பொறுத்து கொள்ள மாட்டேன் என்றான் முருகன். பத்மாசூரனின் சகோதரர்கள் அதைத்தான் செய்கிறார்கள். எனவே அவர்களை அழிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளேன் நான் என்றார் முருகன். முதலில் இந்த தாரகாசூரனை ஒழிக்க வேண்டும். யானை முகம் கொண்ட அவனையும் அவனது படையையும் சாதாரணமாக எடை போட்டு விடாதே. எப்போதுமே எதிரிகள் நம்மை விட வலிமை வாய்ந்தவர்கள் என்பதை யார் ஒருவன் அலட்சியம் செய்கிறானோ அவனை வெற்றி தேவி நெருங்க மாட்டாள். இதை நீ மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீ உடனே தாரகனின் கோட்டைக்கு செல். நமது படைத்தலைவர்கள் ஐம்பத்தி நான்கு பேரை உடன் அழைத்துச் செல். அவர்களது தலைமையில் நம்மோடு வந்த படையில் பாதி பேரை அணிவகுக்கச் செய். ஒட்டுமொத்த தலைமை பொறுப்பும் உன்னை சேரும். துணை படைத்தலைவராக தம்பி வீரகேசரியை நியமித்துவிடு. ம் சற்று கூட தாமதிக்க வேண்டாம். நான் பின்னாலேயே கிளம்பி வருகிறேன் என்றான் முருகன். வீரபாகு படைகளை கனப்பொழுதில் ஆயுதப்படுத்தி தாரகனின் கோட்டைக்கு நோக்கி புறப்பட்டான். இந்த நேரத்தில் அசுரர்கள் வாழ்ந்த மகேந்திரபுரி பட்டினத்தில் அபசகுணங்கள் பல தோன்றின. சகுனம் பார்க்கறதுல அசுரர்களும் பெரிய ஆளுதான். அந்த மகேந்திரபுரி பட்டணத்துல சில அபசகுணங்கள் தோன்றின. அதாவது என்னன்னா, கழுதைகள் கத்துவது போல மேக கூட்டங்கள் சத்தம் எழுப்பின. மேக கூட்டங்கள் அதனோட சத்தமே வந்து கழுதைகள் கத்துற மாதிரி ஒரு சத்தம் வந்துதான். வானத்திலிருந்து இரத்த மழை பெய்தது.
வானத்திலிருந்து மழை தானே பெய்யும், இங்க இரத்த மழை பெய்தது. நரிகள் காரணமின்றி ஊளையிட்டன. நரிகள் வந்து காரணமே இல்லாம திடீர்னு ஊளையிட்டன. இதெல்லாம் வந்து அபசகுணங்கள். மேகம் சூழ்ந்ததால் சூரியனை காணவில்லை. மேகம் சூழ்ந்ததால் சூரியனையும் பார்க்க முடியவில்லை. அதிகால வேளையில் சூரியன் உதிக்காத நாள் ஒரு நாட்டுக்கு நல்லதை செய்யாது. அதிகாலை வேளையில சூரியன் உதிக்காத நாள் வந்து அந்த நாட்டுக்கு நல்லதை செய்யாது, மக்கள் துன்பப்படுவர். அதுதான் காலையில எழுந்ததும் சூரியனை பார்க்கணும். அது சூரிய நமஸ்காரம் சொல்றோம். ஆனா அங்க கண்ணுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது. கொஞ்ச நேரம் இந்த சூரியன் அந்த நிழ சூரியனோட வெளிச்சத்துல நின்னோம்னாவே நமக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி மாலை நேரத்துலையும் அந்த வெயில்ல நிற்கணும், உடம்புக்கும் நல்லது. அந்த மாதிரி நாட்டுக்கு நல்லதுன்னா அதிகாலை வேளையில் சூரியன் உதிக்காத நாள் நாட்டுக்கு நல்லது நல்லதில்லை. உதிக்காத நாள், உதித்த நாள் தான் நல்லது. கடு மழை காலத்தில் கூட சூரிய ஒளி அதிகாலை பொழுதில் தெரியாவிட்டால் ஆபத்து விளையும். நல்ல மழை பெய்கிற நாளில் கூட சூரிய ஒளி கொஞ்சமாவது தெரியணும். அப்படி தெரியாத போயிடுச்சுன்னா ஆபத்து விளையும். அசுரர் வீட்டு பெண்கள் தங்களை கண்ணாடியில் பார்த்து அலங்கரிக்க சென்ற போது தங்கள் கணவன்மாரின் தலையற்ற உடல்களை கண்ணாடியில் தெரிவது போல் கண்டு அலறினர். அவங்க அசுர பெண்கள் வந்து கண்ணாடி பார்த்து தலை வாரிக்கிட்டும் போது அவரோட வீட்டுக்காரர் வந்து தலை இல்லாம முண்டமா தெரிஞ்சாவிலையா. அது ஒரு அபசகுணம். நீர்நிலையில் வானவில் தெரிந்தது. நீர்நிலையில்னா தண்ணியில தெரியுது, மேல மேகத்தில் தான் வானவில் தெரியும், தண்ணியில வானவில் தெரியுது. இவையெல்லாம் தங்கள் நாட்டுக்கு அழிவை கொண்டு வரப்போகிறது என்பதை உணர்ந்தனர் அசுரர்கள். ஆனாலும் ஜென்ம புத்தி மாறுமா? அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. அவர்களெல்லாம் வந்து நல்லவர்களா இருந்தா இந்த சகுனங்கள்லாம் பார்ப்பாங்க. அவங்க தான் அசுரர்களாச்சே, அவங்க ஜென்ம புத்தி மாறுமா? இந்த சகுனத்தை எல்லாம் அவர்கள் பொருட்படுத்தவே இல்லை. வீரபாகுவின் படைகள் கோட்டைக்குள் சென்று விட்டன. தடுத்த வாயிற்காவலர்களை தவிடு போய் தவிடு பொடியாக்கி விட்டன வீரபாகுவின் படைகள்.
வாயிற்காவலனா இருந்த காவலர்கள்லாம் இந்த வீரபாகு என்ன பண்ணா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டான். கோட்டைக்குள் முகு கோட்டைக்குள் முருகனின் படை நுழைந்து விட்டது என்ற தகவல் தாரகனுக்கு பறந்தது. உடனடியாக அவன் போர் முரசறைந்தான். அது மாதிரி படைகள் உள்ள வந்தாவே போர் முரசு எழுப்புவாங்க. அந்த போர் முரசை தாரகன் அறிவிச்சான். கையில் பல்வேறு ஆயுதங்களை சுமந்து கொண்டு தாரகனின் படைகள் தேவ படைகளுடன் மோதினர். இரு தரப்பிலும் பயங்கர சேதம். இரு தரப்புமே சமநிலையில்தான் போரிட்டன. வீரபாகுவை ஒழித்து கட்ட தாரகனே நேரில் போர்க்களத்துக்கு வந்துவிட்டான். அவனை துணை தளபதி வீரகேசரி எதிர்த்தார். இருவரும் அன் அம்பு மழை பொழிந்தனர். யாரு? வீரகேசரியும் துணை தளபதியான வீரகேசரியும் தாரகனும் அம்பு மழை பொழிந்தனர். தாரகன் விடுத்த அம்புகளை வீரகேசரி தன் அம்புகளால் அடித்து நொறுக்க, பதிலுக்கு வீரகேசரி விடுத்த அம்புகளை தாரகன் தன் கதாயுதத்தால் அடித்து நொறுக்கிவிட்டான். ஒரு கட்டத்தில் வீரகேசரி மீது அதிபயங்கர அம்புகளை ஏவினான் தாரகன். அவற்றை தடுக்க முடியாத வீரகேசரி மயக்கமடைந்து கீழே விழுந்து விட்டான். நிலைமையை புரிந்து கொண்ட வீரபாகு தாரகனின் முன்னால் வந்தான். தாரகா, மரியாதையாக சரணடைந்து விடு. என் கண்ணில் பட்ட எதிரிகள் உயிர் வாழ்வதாக சரித்திரமில்லை. என் காலில் விழு என எச்சரித்தான் வீரபாகு. தாரகன் நகைத்தான். ஹே பொடிப்பயலே, உன் தலைவன் முருகனே எனக்கு ஒரு தூசு. அப்படி இருக்க நீ எல்லாம் ஒரு ஆளா? நீ அனுப்பிய உன் துணை தடை துணைப்படை தளபதி வீரகேசரி என்ன ஆனான் பார். என் அம்புகளின் தாக்கத்தால் மயக்கமடைந்து கிடப்பதை பார்த்துமா உனக்கு புத்தி வரவில்லை? உன்னை ஒரே அம்பில் மாய்த்து விடுவேன். சிறுவன் என்பதால் விடுகிறேன், ஓடிவிடு என எச்சரித்தான் தாரகன். வீரபாகு பயங்கரமாக சிரித்தான். அம்பு மழை பெய்யச் செய்தான். எதற்கும் கலங்காத தாரகன் தன் தும்பிக்கையாலேயே அனைத்தையும் நொறுக்கிவிட்டான். கோபத்தில் தன் கதாயுதத்தால் பூமியின் மீது ஓங்கி அடித்தான். அதன் பலம் தாங்காத பூமி இரண்டாக பிளந்து விட்டது. வெப்பத்தை தணிக்கும் ஆற்றல் வெப்பத்துக்கே உண்டு என்று அறிவியல் ரீதியாக சொல்வார்கள். இதை நமது ஆன்மீகம் என்றோ கடைபிடித்திருக்கிறது. தாரகன் வீரபாகு மீது ஆக்னேயம் என்ற அஸ்திரத்தை எய்தான். தாரகன் வீரபாகு மீது ஆக்னேயம் என்ற அஸ்திரத்தை எய்தான். அந்த அம்பு எய்யப்பட்டால் அந்த இடம் தீப்பிடித்து நாசமாகிவிடும். இப்போது அந்த குண்டு போடுறாங்க இல்லையா, அது அப்போ அந்த காலத்திலேயே இருக்கு. அந்த குண்டு மாதிரி தான் இப்போது குண்டு போட்டால் தீப்பிடித்தது போல அப்போது அந்த ஆக்னேயம் என்ற அஸ்திரம் வந்து அந்த மாதிரி இருந்தது. பதிலுக்கு வீரபாகுவும் அதை விட சக்தி வாய்ந்த ஆக்னேய அஸ்திரத்தை எய்தான். பதிலுக்கு வீரபாகுவும் ஆக்னேய அஸ்திரத்தை எய்தான். தாரகன் விடுத்த அம்பால் எரிந்த தீயை வீரபாகுவின் அம்பு உருவாக்கிய தீ அணைத்து விட்டது. திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணையனை அழித்த பிறகும் கோபம் தணியாமல் நிற்க, திருமால் வந்து நரசிம்ம அவதாரம் எடுத்தார் இல்லையா, அப்ப அந்த கோபம் தணியாம நிற்கணும்னா என்ன பண்ணாங்க, சிவபெருமான் என்ன பண்ணாரு, நரசிம்மத்தை விட அதிக கடுமையான சரபேஸ்வர வடிவம் எடுத்து நரசிம்மரின் கோபத்தை அடக்கியது போன்ற நிலைமை இங்கே இருந்தது. அதை விட அதிபயங்கரமான இது எடுத்தார் சிவபெருமான். நரசிம்மர் வந்து அவரோட கோபத்தை தணிக்கணும்னா சிவபெருமான் நரசிம்மரை விட சரபேஸ்வரர் வடிவம் எடுத்து நரசிம்மரின் கோபத்தை அடக்கியது போன்ற நிலைமை இங்கே இருந்தது. இப்படியாக வருணம், சௌரம், நாராயணஸ்திரம் உள்ளிட்ட பல அஸ்திரங்களால் இருவரும் போரிட்டனர். எதற்கும் பணியாத தாரகனை நோக்கி தன்னிடம் இருந்த கடைசி அஸ்திரமும் எப்பேற்பட்ட இடத்தையும் பொடி பொடியாக்கும் வீரபத்திரம் என்ற அஸ்திரத்தை வீரபாகு எய்தான். நெருப்பு ஜுவாலைகளை கக்கிக் கொண்டு அது தாரகனை நோக்கி பாய்ந்தது. அதன் உக்கிரத்தை தாரகனால் தாங்க முடியவில்லை. தாரகன் அழிந்தானா? தாரகனுடைய நிலை என்ன ஆனது என்று நாளைய கந்தபுராணம் இருபத்தோராவது பகுதியில் பார்க்கலாமா? பக்தியுடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம். தணிகை டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், தணிகை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.